उसके बचाओ, उसके बचाओ, फ्यूल टैंक लीक चाहिए। मैं जाता हूँ। ஏய், என்னடி பசுக்குன்னு கீழே குதிச்சு புட்டான். அம்மா, அங்க பாருங்கம்மா, நம்ம ஹெலிகாப்டர் அந்த மலை மேல மோத போகுது. எம்மாடி, மலை மேல மோத பாவுதாட்டுக்கே என்ன செய்யறது? அம்மா வாங்கம்மா, இந்த பேராசூட் மூலியமா கீழே குதிச்சு தப்பிச்சிடலாம். யாதக்கு கீழே குதிக்கிறதா? யாய் பிள்ளைவளா, எனக்கு கட்டில இருந்தே குதிக்க தெரியாது, நான் என்னடி மக்கா ஹெலிகாப்டர்ல இருந்து குதிப்பேன்? ஏமா பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லம்மா, சீக்கிரமா ஹெலிகாப்டர்ல இருந்து குதிங்க, இல்லனா ஹெலிகாப்டர் மலை மேல மோதி வெடிச்சு செதறிரும். ஏமா அப்ப சரிம்மா, நான் போயிட்டு வரேன், டாடா பாய். யாய் என்னடி பள்ளிக்கூடத்துக்கு போற மாதிரி கிளம்பி போறிய? ஏமா பேசுறதுக்கு டைம் இல்ல, சீக்கிரமா வந்து சேருங்க. ஆ ஏமா வானத்தில் சந்திப்போமா, டாடா பாய். ஆ வரட்டாமா மேட்டர். ஆ ஸ்வாய். எம்மாடி, எல்லாரும் பதக்கு பதக்குன்னு குதிச்சுட்டாவளே, நான் மட்டும் தானே இங்க நிக்க. வேற வழியே இல்ல, கண்ணை மூடிட்டு குதிச்சிருடி பத்திர காளி. ஆ ஒன்னு ரெண்டு ஹுய். எம்மாடி! பிள்ளைவளா வணக்கம். எப்படி லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்தனா? அம்மா பேக் எங்கம்மா? எட்டி நான் என்ன பள்ளிக்கூடத்துக்காடி போறேன், பேக் எங்கன்னு கேக்கிய? அம்மா பள்ளிக்கூடத்து பேக் இல்லம்மா, பாராசூட் பேக். பாராசூட் பேக் எங்கம்மா? அட கடவுளே, குதிக்கிற அவசரத்துல பேக்க மறந்துட்டனே. அம்மா இப்ப என்னம்மா செய்ய போறிய? ஒன்னும் பயப்படாதீங்க கேர்ள்ஸ், பாராசூட் பேக் இல்லனா என்ன, என்கிட்ட தான் இந்த can back இருக்கே. சரியா போச்சு. எட்டி சுக்கி, கீழே வர போறோம், சீக்கிரமா பாராசூட்ட ஆன் பண்ணு. ஆ சரிடி வள்ளி. எப்பா அம்மா கைய கெட்டியா பிடிச்சுக்கங்கம்மா. அடேங்கப்பா, இதுவும் நல்லா தான் இருக்கு. அப்படிதான் பிள்ளைகளா, பார்த்து பத்திரமா இறக்குங்க. அம்மா பயப்படாம கைய நல்லா கெட்டியா பிடிச்சுக்கங்கம்மா. ஆ கெட்டியா தான் பிடிச்சிருக்கேன் மக்கா. சப்பப்பப்பா, பத்திரமா இறங்கியாச்சு. நல்ல வேலை பிள்ளைகளா, எந்த ஆதாரமும் சேதாரமும் இல்லாம பத்திரமா இறங்கிட்டோம். ஏய், என்ன சத்தம்டி அது? அம்மா வானத்து மேல இருந்து ஏதோ விழ போகுதுன்னு நினைக்கம்மா. சிங்கத்தை சாச்சு புட்டாங்க. ஏம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? இது அந்த சக்தி வாய்ந்த எலுமிச்சை பழம் தானே? யாபல பார்த்தா மாம்பழம் மாதிரி இருக்கு, அத போய் எலுமிச்சை பழம்னு சொல்றியா? ஏம்மா, இந்த எலுமிச்சை பழம் அதிருதுமா? அப்படின்னா நாம தேடுற ஆடு பக்கத்துல தான் எங்கேயோ இருக்குதுன்னு நினைக்கேன். ஆடா? இங்க சுத்தி ஒரே காடா தானே இருக்கு. அப்படின்னா இந்த காட்டுக்குள்ளதான் அந்த ஆட்டை தேடணுமா? அம்மா, ஆடு சத்தம் கேக்குமா? அதோ அந்த பக்கம் இருந்து தான் வருது. ஏய் ஏய், அப்ப சேரிட்டி வாங்க, காட்டுல இருக்க சிங்கம் அந்த ஆட்டை திங்கிறதுக்குள்ள நாம போய் அதை புடிச்சிட்டு வந்துடலாம், வாங்க. ஆ, சீக்கிரமா வாங்க போலாம். இம்மா பெரிய காட்டுக்குள்ள இருந்தா அந்த ஆட்டு சத்தம் கேட்டுச்சு. ஏம்மா, இந்த காட்டுக்குள்ள அந்த ஆட்டை என்னடிமா கண்டுபிடிக்கிறது? அதானே, ஆடுதான் பிடிக்க சொன்னாவ. சரி கறி கடையில இருக்கும் அந்த ஆட்டை தூக்கிட்டு வந்துடலான்னு பார்த்தா இப்படி காடு காடா அலைய விடுறாவல. ஏம்மா, அந்த ஆடு அங்க இருந்து தாம்மா சத்தம் போடுது, வாங்கம்மா போய் பாப்போம். ஆ சேரிட்டி வாங்க போவோம். யா, என்னடி எலுமிச்சை பழம் பயங்கரமா அதிருது. ஏம்மா, நாம தேடுற ஆடு கண்டிப்பா இதுதான் நினைக்கம்மா. ம், ஆமாமா, இந்த ஆடுதான் அந்த மேஷ ராசியோட ஜோதிட சக்தி நிறைந்த ஆடா இருக்கும். ஏம்மா, என்னம்மா ஜோதிட சக்தி நிறைஞ்ச ஆடுன்னு சொன்னாவ பார்த்தா ஜிம்பிளா இருக்கு. ஏய் பிள்ளைவளா, இது என்ன மனுஷனா புடவை கட்டி நகைய மாட்டிட்டு நல்லா மின்னு மின்னுன்னு மின்றதுக்கு? ஆடுனா ஜிம்பிளா தான் இருக்கும் அக்கா. ஏம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்க, யாரோ நடக்கிற சத்தம் கேக்குமா? ஏய் என்னம்மா சொல்றா, எனக்கு ஒரு சத்தமும் கேட்கலையே. ஏம்மா நல்லா கவனிங்கம்மா, யாரோ புல்லு மேல நடக்கிற சத்தம் கேக்கு. எம்மாடி, என்னது இது? கூண்டுல அடைச்சிட்டாவோ? ஏம்மா, யாரும்மா நம்மள அடைச்சிருப்பாவ?